குறுகிய கால வினா குறுகிய கால வினா என் ஒன்று மாண்முக உறுப்பினர் திரு மா சுந்தரச் செல்வன் துணை முதலமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் கடந்த ஆண்டு சட்டப்பேரவையில் நான் பேசும்பொழுது நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பிறகு மாற்றுத்திறனாளி வீரர்கள் உட்பட நூறு விளையாட்டு வீரர்களுக்கு வேலை வாய்ப்பு அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின்கள் வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தேன் அதன்படி பொதுத்துறை நிறுவனங்களையும் அரசு அரசு துறைகளிலையும் நூற்றி நான்கு வீரர்களுக்கு சென்ற ஆண்டு மட்டும் வேலைவாய்ப்புகளை அந்த பரிநியமன ஆணைகளை முதலமைச்சர் அவர்களே அவருடைய கைகளால் வழங்கியிருக்கின்றார் அதே போல் இந்த ஆண்டும் நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மேலும் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு கண்டிப்பாக அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு மற்ற பொதுத்துறைகளில் அந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்பதை மாண்பும உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றனர் மாண்மு உறுப்பினர் சிந்தராஜர் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே தனது அசாத்தியமான தலைமை பண்பால் இந்தியாவின் சமூக நீதியின் தலைநவர தலைநகரமாக தமிழகத்தை நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைநிமிர்த்து இருக்கிறார் சமூக நீதிக்கான தலைநகரமாக மாத்திரமல்லாமல் சமத்துவத்தையும் தோழவையும் அடித்தளமாக கொண்டு ஏங்கிக் கொண்டிருக்கிற விளையாட்டு துறைக்கும் தமிழ்நாடு தான் தலைநகரம் என்பதை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இன்று நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார் அந்த அடிப்படையிலே கடந்த ஆண்டு விளையாட்டு வீரர்களுக்கு வெறும் பதக்கத்தை மாத்திரம் தருவது என்பதோடு நின்றுவிடாமல் அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தி இருக்கிற நடைமுறை தொடங்கப்பட்டிருக்கிறது அந்த நடைமுறை அனைத்து தளங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது ஆகவே இந்த ஆண்டும் அந்த நடைமுறை தொடர்ந்து பின்பற்றப்பட வே பின்பற்றப்படுமா என்பதையும் காவல்துறையில் பணியாற்றுகிற காவல்துறையிலும் விளையாட்டு வீரர்கள் பணியாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் ஆகவே அத்தகைய முன்னுரிமை இடஒதுக்கீடு என்பது காவல்துறைக்கும் விரிவுபடுத்தப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டவர்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே நிச்சயமாக இந்த ஆண்டும் குறைந்தது நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கண்டிப்பாக நிச்சயம் பெற்றுத்தரப்படும் அதுபோல் விளையாட்டு வீரர்கள் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழே காவல்துறையில் இந்த வாய்ப்பை நம்முடைய அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது இதற்கான அரசாணை இந்த ஆண்டு வெளியிடப்பட்டு இதுவரை சென்ற ஆண்டு கொடுத்த அந்த நூற்றி நாலில் பதினோரு வீரர்களுக்கு காவலர் பணியில் கான்ஸ்டபிள் பணிக்கான அந்த பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன மேலும் தற்பொழுது காவல்துறையில் முப்பத்தி ரெண்டு காவல் உதவி ஆய்வாளர்கள் சப் இன்ஸ்பெக்டர்கள் பணியிடங்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் விண்ணப்பங்களை கோரியுள்ளது விரைவில் இரண்டாம் நிலை காவலர் அதாவது போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் பொறுப்புக்கும் அந்த விண்ணப்பங்கள் கோரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் காவல்துறையில் விளையாட்டு வீரர்களுக்கு பணியாற்றுகின்ற வாய்ப்பு நிச்சயம் வழங்கப்படும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தங்கள் போல தெரிவித்துக் கொள்கின்றேன் நிறைவான அறிவிப்பை தந்திருக்கிற மாண்புமிகு துணை முதல்வர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி இந்த கேள்விக்கு மாத்திரமல்ல கடைகோடியிலிருந்து வெளிப்படுகிற குரலாக எனது குரல் வெளிப்பட்டது காட்டுமன்னார் கோவிலே திருமுட்டத்திலே ஒரு சிறு விளையாட்டரங்கம் வேண்டும் என்று கேட்டேன் அதையும் இந்த அறிவிப்பிலே அறிவித்து சாதித்து காட்டியிருக்கிறார் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சரவர்கள் ஒரு அவரது ஆற்றல் மிகுந்த பணிகள் காலத்தின் தேவைக்கு ஏற்ப களத்தை தகவமைக்கிற நவீன உத்தி இவைதான் விளையாட்டுத்துறையை இத்தளவில மேம்படுத்தியிருக்கிறது ஆகவே அவரது கனிவு பரப்பை கருத்தில் கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் இத்தகைய அவர்கள் விளையாடுகிற அந்த களத்தை ஒரு வாய்ப்பாக வை வைத்துக்கொண்டு அவர்களுக்கும் இத்தகைய பணி நியமனங்கள் ஒதுக்கீடுகள் வழங்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு வருகிறேன் துணை முதலமைச்சர் அவர்கள் மாணவ பேரவைத் தலைவர்களுங்க மாற்றுத்திறனாளிகளுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய அரசு மாணவ முதலமைச்சர்கள் தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள் திட்டங்களை தீட்டி வருகின்றார்கள் கடந்த வாரம் கூட நம்முடைய அவர்கள் மாற்றுத்திறனாளிகளை உள்ளாட்சி அமைப்புகளில் நியமனம் செய்வதற்கான அந்த சட்ட முன்வடிவை இந்த அவையிலே அறிமுகப்படுத்தினார்கள் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு முதன்முறையாக மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த நடவடிக்கையால் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி பொறுப்புகளுக்கு வர இருக்கின்றார்கள் இதற்காக அந்த மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் சகோதரிகள் முதலமைச்சர் அவர்களையும் என்னையும் சந்தித்து நன்றி தெரிவித்தாங்க அவர்கள் சொன்ன வாக்கியம் இத்தனை நாட்களாக கேட்கும் இடத்தில் இருந்த நாங்கள் முதன் முதலாக கொடுக்கும் இடத்திற்கு வரப்போகிறோம் என்று அந்த நம்பிக்கை மிகுந்த வார்த்தைகளை இங்கே நான் பதிவு செய்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் மற்ற துறைகளைப் போலவே விளையாட்டுத் துறையிலும் மாற்றுத்திறனாளிகள் சாதிக்க நம்முடைய அரசு தொடர்ந்து துணை நிற்கும் போட்டியில் பங்கேற்பதற்கு முன்பே பயிற்சி கட்டணம் பயண கட்டணம் என்று நம்முடைய தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக தொடர்ந்து நிதியுதவிகளை அளித்து வருகின்றோம் இதுவரை நூற்றி தொண்ணூத்தெட்டு பேரா பிளேயர்ஸ்களுக்கு மட்டும் நான்கு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன்லேருந்து அவங்களுடைய பயண செலவு பயிற்சி செலவுக்காக மட்டுமே செலவு செஞ்சுருக்கிறோம் அது மட்டுமல்ல அவங்க வந்து பல வெளிநாடுகளுக்கு சென்று வெற்றி பெற்ற பின்பு மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு மற்ற வீரர்களுக்கு இணையாக உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரா நம்முடைய அரசு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை வழங்கியிருக்கின்றது என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் மற்ற வீரர்களுக்கு இணையாக மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கும் பணி ஆணைகளை விரைவில் வழங்க வருகின்றோம் இதுவரை இந்த நூற்றி நான்கு பேர் கொடுத்திருக்கிறோமே ஐந்து மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கு அரசு துறை மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளன இந்த ஆண்டு எங்களுடைய சென்ற ஆண்டு டார்கெட் நூறு போது நூற்றி நான்கு அச்சீவ் பண்ணோம் இந்த ஆண்டு நூறு இதில் வந்து குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நிச்சயமாக வேலைவாய்ப்பு அரசு பொதுத்துறைகள் நிறுவனங்களையும் அரசு துறைகளையும் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்